வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் கடைகளில் தடையின்றி துவரம் பருப்பா? பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் கொள்முதல் செய்வதில் தொடர்ந்து காலதாமதம் அப்படின்றது ஏற்பட்டது. இதற்கான ஒப்பந்த புள்ளிகள் மீதான முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் ரேஷன் கடைகளில் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவை கிடைக்கவில்லை எனில் வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடுடைய அரசு தெரிவித்திருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பொது விநியோகத்துறை வெளியிடப்பட்டு உள்ள செய்தி குறிப்பில் தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பாமாயிலும் சரி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ துவரம் பருப்பு ரூபாய் 30க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25க்கும் மானிய விலையில வழங்கி வருகிறார்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 82,82,702 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம் பருப்பினையும் 75,87,865 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் பாக்கெட்டினையும் வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்பட்டது. இதில் நானும் ஒருவன், நீங்களும் வாங்கியிருப்பீர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடைகளில் அரிசி தவிர்த்து இதர பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்த நிலையில் மே மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் கொடுக்காமல் வாங்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிச்சயமாக அதை அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் மூமெண்ட் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி டெஃபினெட்லி ரேஷன் கடை வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இது போல் நிறைய விதமான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது நண்பர்களே. அந்த வீடியோவை எல்லாத்தையுமே நம்ம A to Z வந்து பார்க்கலாம். ஏன்னா இது போல் நிறைய விதமான தகவல்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்க்கலாம். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்காதவங்கன்னு பட்டியல் ஒன்று இருக்குது, அவர்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ துவரம் பருப்பு பாமாயில்ன்றது அவ்வளோ அத்தியாவசிய பொருள் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மறக்காம வீடியோவை எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.